Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இருக்கக்கூடிய பன்னீர் பட்டர் மசாலா தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராக எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஸோ இது வந்து கெட்டியாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் இதே மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் ஆஃப் அன் ஹவர் பிஃபோர் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் ஒரு 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம், அப்புறம் 3 தக்காளி. எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் பிடிக்கும், அதனால நான் 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூடயே வந்து இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். பிரிஞ்சி இலை, அப்புறம் கடல் பாசி, பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து சீரகம். சோம்பு வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். பட் எங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகிறதுனால நான் சீரகம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நான் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா நம்ம இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்க போகிறோம். அதனால் அடுத்து இப்போ பன்னீரை நல்லா க்யூபாக கட் பண்ணிடலாம். இது வந்து நான் கடையிலேருந்து வாங்கின பன்னீர் தான். நீங்கள் வேணும் அப்படின்னா வீட்டிலே வந்து பாலை திரித்து நீங்கள் அதை வந்து பன்னீர் மாதிரி மேக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். இப்போது இன்னொரு பேனில் அதே மாதிரி 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறம் அதில் வந்து இந்த பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, க்யூப் க்யூபாக, இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது பன்னீர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு பெருசாக கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பன்னீரில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கும். அதே கடாயிலே இன்னும் ஒரு table spoon normal oil add பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். அந்த பட்டர் வந்து தனியாக மேலே பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயே வந்து உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து கடையிலே கிடைக்கிற மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு, எவ்வளோ திக்காக இருக்குது கிரேவி அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட வந்து கஸ்தூரி மெத்தி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் கொத்தமல்லி லீவ்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் க்ரீமும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் அதெல்லாம் நான் எதுவுமே ஆட் பண்ணல. வீட்லேயே சிம்பிளான ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு நாங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ thank you for வாட்சிங்.